இந்தியாவில் மட்டுமல்லாமல் உலக அளவில் பணக்கார கடவுள் என்று சொன்னால் அது திருப்பதி ஏழுமலையான் கோவில்தான் தான் ஆண்டு முழுக்க லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்யும் இந்த கோவில் உண்டியலில் ஆண்டுதோறும் கோடிக்கணக்கான பணத்தை உண்டியலில் போட்டு செல்கிறார்கள் திருப்பதி சென்று வந்தால் திருப்பம் ஏற்படும் கேட்டதை கொடுக்கும் கலியுக தெய்வம் ஏழுமலையான் என்ற நம்பிக்கையால் தான் இத்தனை மக்கள் குவிகிறார்கள் இந்த கோவில தரிசனம் செய்ய எத்தனை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்லை என இவ்வளவு கூட்டம் வருவதால் அதற்கு முன்பதிவு தரிசன வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டன பொது தரிசனம் செய்ய வருபவர்கள் முன்பதிவு செய்து அதில் காத்திருந்து பார்ப்பவர்கள் என்று மக்கள் கூட்டம் ஆண்டு முழுவதும் நிரம்பி வழிகிறது ஆனால் எத்தனை மணி நேரம் காத்திருந்து உள்ளே போனாலும் தூரத்திலிருந்து சில நொடிகள் தான் பார்க்க முடிகிறது என்ற வருத்தம் பக்தர்களிடம் கண்டிப்பாக இருக்கும் முன்பதிவு செய்து போனாலும் அதை பத்து வினாடிகள் தான் பார்ப்பதற்கு அனுமதி இப்படி நேரத்தை செலவிட்டு போனாலும் அளவான நேரம்தான் பணத்தை செலவிட்டு போனாலும் சில வினாடிகள் தானே பார்க்க முடிகிறது எப்போதுதான் பொறுமையாக இறைவனை பார்ப்பது அதற்கு வழிகளே கிடையாதா என்றால் அதற்கு ஒரு வழி இருக்கு அதற்கு அதிர்ஷ்டமும் வேண்டும் திருப்பதி கோயிலில் காவாளம் என்று சொல்லப்படும் பிரம்மாண்ட உண்டியல்கள் தான் பொதுமக்கள் முதல் பணக்காரர்கள் வரை யார் வந்தாலும் தங்களுடைய காணிக்கையை போட்டு செல்லும் காணிக்கை உண்டியல் இது அவ்வப்போது நிரம்புவதும் இயல்பே இந்த உண்டியல் நிறைந்ததும் அப்புறப்படுத்தி வேறு உண்டியலை கொண்டு வந்து வைக்கப்படுகிறது ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான மக்கள் சாமி தரிசனம் செய்யும் திருப்பதியில் ஒரே நாளில் உண்டியல் நிறைந்து உடனடியாக வேறு உண்டியல் மாற்றும் நிகழ்வும் சர்வசாதாரணம் அப்படி ஏழுமலையான் தரிசனத்தை முடித்துவிட்டு உண்டியலில் காணிக்கை செலுத்துவதற்காக நீங்கள் வரிசையில் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என வைத்துக் கொள்ளுங்கள் சரியாக உங்கள் முறை வரும்பொழுது நீங்கள் பணம் செலுத்தியவுடன் அல்லது செலுத்துவதற்கு காத்திருக்கிற நேரத்தில் அந்த உண்டியல் நிரம்பிவிட்டது என்பதை தேவஸ்தான ஊழியர்கள் அறிந்து கொண்டால் அதற்கு மேலே அங்கு காணிக்கை போட அனுமதிக்க மாட்டார்கள் உண்டியலில் சீல் வைத்து அங்கிருந்து அப்புறப்படுத்தும் வேளையில் அந்த உண்டியலுக்கு அருகில் நிற்கின்ற இரண்டு பக்தர்களை தங்களுடன் அழைத்து செல்வார்கள் அப்போது இந்த உண்டியல் நிரம்பிவிட்டது இதை கச்சிதமாக சீல் செய்து எடுத்துக் கொண்டு போனார்கள் அப்போது நான் உடனே இருந்தேன் என்று அந்த இரண்டு பக்தரும் சாட்சி கையெழுத்து போட வேண்டுமாம் இதில் தைரியமாக நீங்கள் கையெழுத்து போடலாம் இது சம்பிரதாயத்திற்காக செய்யப்படுகின்ற ஒரு விஷயம்தான் ஆதிகாலத்திலிருந்து பின்பற்றப்படும் நடைமுறை என்பதால் அதை தேவஸ்தானம் இன்று விடாமல் கடைபிடித்து வருகிறது இப்படி சாட்சி கையெழுத்து போட்ட இரண்டு நபர்களுக்கு மீண்டும் ஒருமுறை முறை ஏழுமலையான இலவசமாக தரிசனம் செய்யலாம் அதுவும் வெகு அருகில் அழைத்து சென்று தரிசனம் செய்து வைப்பார்கள் இந்த தரிசனத்தின் பொழுது உங்களை எவரும் அவசரப்படுத்த மாட்டார்கள் நின்று நிதானமாக பிரார்த்தனை செய்து வணங்கிவிட்டு வரலாம் இப்படிப்பட்ட அரிய வாய்ப்பு காவாலம் முண்டியில் நிரம்பும் பொழுது அதன் அருகில் நிற்பவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும் அதனால்தான் தான் இதற்கு தேவையானது அதிர்ஷ்டம் என சொல்கிறோம்